அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். குறளும் கதையும் அப்படின்ற நிகழ்ச்சியின் வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கு நாம் பார்க்க போகிற குறள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நூற்றி நாலு உழவு அதிகாரத்திலிருந்து எட்டாவதாக அமைந்திருக்கும் ஆயிரத்தி முப்பத்தி எட்டாவது குறளாகும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏரினும் நன்றால் எரு இடுதல் கட்டபின் நீரினும் நன்று அதன் காப்பு. ஏரினும் நன்றால் எரு இடுதல் கட்டபின் நீரினும் நன்று அதன் காப்பு அப்படின்னு ஐயன் வள்ளுவர் சொல்றார். இதற்கு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல காலம் உழுதலிலும் எரு பெய்து வளப்படுத்துதல் சிறந்ததாகும். இவ்விரண்டும் செய்து களையும் எடுத்த பின் பயிரை காத்தல் நீர் பாய்ச்சுவதிலும் நல்லதாகும் அப்படிங்கிறது தான் இதோட பொருள். இப்போ இதுக்கு ஒரு கதையை பார்க்கலாங்களா? என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிராமத்தில் விவசாயி ஒருத்தர் இருக்கார். அவர் அவருக்குன்னு இருக்கிற நிலத்துல அருமையாக விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்போது அவருடைய மகள், அவருக்கு வந்து ஒரு பெண் குழந்தை, சிறு குழந்தை, அதாவது சிறு குழந்தைன்னா ஒரு எட்டு வயது இருக்கும். அந்த பெண் குழந்தை வந்து அவங்க அப்பா கிட்ட ஒரு சந்தேகம் கேட்குறா. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்பா அப்பா ஏன் வந்து நம்ம பூமியை மாதா தாய்ன்னு சொல்கிறோம், பூமி தாய் பூமாதேவின்னு சொல்கிறோமே, எதனால அப்படின்னு கேட்குறா. அப்பா அதுக்கு அவங்க அப்பா சொல்கிறாங்க, அதாவது பூமியும் பெண்ணும் வந்து ஒன்று தான், நம்மளுடைய வள்ளுவர் கூட இதைத்தான் சொல்லியிருக்காரு அப்படின்னா. அப்படியாப்பா, வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அந்த விவசாயி சொல்கிறாரு, பெண்ணாகிய பூமி தாயை அதில் அதனுடைய வளத்தை குன்றாமல் அதனை உழுது அதிலிருக்கும் களைகளை நீக்கி அதற்கு எரு போட்டு அதை நீர் பாய்ச்சி வளப்படுத்துதல் சிறப்பாகும். சுத்தம் செய்து களை எடுத்து நீரிடுவதை காட்டிலும் உரமிடுவதை காட்டிலும் அதை பாதுகாத்தல் சிறப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல தான் பெண் பிள்ளை பெறுவது சிறப்பு, நாம் பெற்றெடுப்பது பெண் பிள்ளையாக இருப்பது சிறப்பு, அதனை காட்டிலும் சிறப்பு அதற்கு நல்லொழுக்கத்தை கற்றுக் கொடுத்து நல்ல விதமாக அவர்களை வழிநடத்துவது. அது மட்டுமல்லாமல் சமூகத்தில் இருக்கக்கூடிய தீய நிகழ்வுகளை களையெடுத்து அவர்களுக்கு நல்லவை தீயவையை பகுத்து பார்க்கும் வண்ணம் அவர்களுக்கு கல்வியை ஊட்டி நல்ல பண்பாட்டை அவர்களுக்கு ஊட்ட வேண்டும். பெண் பிள்ளைகளை வளரும் இளம் பருவத்தில் ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை கொடுத்து அவர்களை மனதளவிலும் உடலளவிலும் நன்கு சிறப்பாக வளர்க்க வேண்டும். இளமையிலேயே அவர்களுக்கு துரித உணவை கொடுத்து கெடுக்கக்கூடாது. அதாவது நிலமானது செழிப்பாக வளர வேண்டுமென்றால் அதில் வளமான விதைகளை விதைக்க வேண்டும். அதுபோல் பெண்ணானவள் சிறப்பாக வளர வேண்டுமென்றால் அவர்களுக்கு ஊட்டச்சத்தான உணவை கொடுக்க வேண்டுமே தவிர மற்ற தேவையற்ற சத்தில்லாத மலட்டுத்தன்மையுடைய உணவுகளை கொடுக்க வேண்டாம். பெண்ணும் பூமியும் ஒன்று. எனவேதான் வள்ளுவர் கூறுகின்றார், நிலத்தை சுத்தம் செய்து அதனை உழுது அதற்கு களை பறித்து எருவிடுதலை காட்டிலும் அதற்கு நீர் பாய்ச்சுதலை காட்டிலும் பாதுகாப்பது சிறப்பு என்று. அதுபோல் பெண் பிள்ளையை பெற்றெடுப்பதை சிறப்பு, அதை காட்டிலும் அவர்களை பாதுகாத்து நல்வழிப்படுத்தி அவர்களை சிறப்பாக பண்புள்ளவர்களாக இந்த சமூகத்திற்கு தர வேண்டியது மிகவும் சிறப்பான செயல். அதைத்தான் நம்முடைய ஐயன் வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னு சொல்லி அந்த விவசாயி தன்னுடைய மகளுக்கு சொல்கிறார். அதைத்தான் நம்ம திருப்பியும் பார்க்குறோம். ஏரினும் நன்றால் எருவிடுதல் கட்டபின் நீரினும் நன்று அதன் காப்பு. ஏர் உழுவதை விட எரு இடுதல் மிகவும் முக்கியம். அதாவது ஒரு நிலத்தை உழுது பக்குவப்படுத்துவதை விட அதற்கு உரமிடுதல் சிறப்பு. பெண் பிள்ளையை பெற்றெடுப்பதை விட அதனை நன்றாக ஊட்டமாக வளர்ப்பது சிறப்பு. அதுபோலவே களை பறித்த பின் நீர் பாய்ச்சுதலை விட முக்கியம் பயிரை நன்றாக பாதுகாத்தல். களை பயிர்களை பறித்த பின்பு எப்படி நீர் பாய்ச்சுவதை விட அதை பாதுகாத்தல் சிறப்போ, அதுபோல பெண் பிள்ளையை வளர்த்தெடுக்கும் பொழுது சமூகத்தில் இருக்கும் களைகளாக கருதப்படுகின்ற தீய செயல்களிலிருந்தும் தீயவைகளிலிருந்தும் அவர்களை பாதுகாக்க வேண்டும். நல்ல தொடுதல் எது, தீய தொடுதல் எது, தொடக்கூடாது நம்மை யாரும் என்பதை பற்றியும் அவர்களுக்கு விழிப்புணர்வை கற்றுத்தர வேண்டும். இன்றைய சூழலில் பெண் பிள்ளைகளுக்கு அது மிகவும் முக்கியம். இதைத்தான் ஐயன் வள்ளுவர் அப்பொழுதே சொல்லிவிட்டார். நிலமகளானாலும் சரி, நம் மகளானாலும் சரி, அவர்களை நல்ல முறையில் பக்குவமாக பாதுகாத்து ஊட்டத்தோடு வளர்க்க வேண்டியது நம்முடைய கடமை. அதனால் உழவை போற்றுவோம், உழவர்களை போற்றுவோம், அவர்களை மதிப்போம், உணவை பாதுகாப்போம். பெண் பிள்ளைகளை திருமகள்களாக நினைத்து நாம் போற்றி வளர்ப்போம். மீண்டும் குறளோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி Sivakami Shanmugasundaram, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா, சென்னை.